ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முகம் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வெங்கடேஷோட அம்மா வந்து எட்டி விட்டுறாங்க. இங்கே பாருடா, இப்போ அந்த சண்முகம் அவன் தங்கச்சி இசக்கிய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த மாதிரி நம்மளே நம்ம அண்ணா அழைச்சிட்டு போவான்னு அந்த ரத்னா வந்து தலைக்கணத்தோட இருப்பா. அப்படிலாம் இருக்கவே கூடாது, உன் பக்கம் அவளாம் அடக்கி வச்சுக்கோ. இங்கே பாரு, இசக்கி படிக்காதவ, ஆனால் ரத்னா வந்து படிச்சவ அப்படின்னதும் உடனே வெங்கடேஷ் என்ன பண்றாங்கன்னா ஒரு பேப்பரை வந்து கொடுத்து, இந்தா இதுல கையெழுத்து போடு, நீ ஏன் மனசார எனக்கு அந்த பிரின்சிபல் பதவியை எனக்காக ராஜினாமா பண்ணி தர அப்படின்னதும் உடனே நம்ம ரத்னா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, என்ன நடந்தாலும் சரி நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாருடி, நான் ஒன்றும் உன்கிட்ட போடுவியா மாட்டியான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கல, நீ போட்டே ஆகணும், போடுறி அப்படின்னதும், இங்க பாரு நான் மூட்டையெல்லாம் கட்டிட்டு என் அண்ணன் வீட்டுக்கே போயிடுவான் அப்படின்னதும் உடனே நம்ம வெங்கடேஷ் வந்து அடி அடினா அடிச்சு கழுத்தை பிடிச்சு அந்த இடத்துல நெரிக்கிறாங்க. என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, உன் அண்ணன் வீட்டுக்கு போறேன்னா நான் உன் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்க பாரு, நீ ஏன் ஒரு போக்கடை இல்லாத அனாதடி, பார்த்தல கழுத்தை பிடிச்சு கொண்டு எப்படி உன்னை எங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு போனாங்கன்னு என்ன நம்பிக்கை இல்லையா? இப்ப பாரு உன் மதனுக்கே போன் அடிக்கிற அப்படின்னுட்டு வெங்கடேஷ் என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம பரணிக்கு போன் அடிக்கிறாங்க. என்னங்க இசக்கிய சண்முகம் மேலத்தாளத்தோட அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாராமே, ஆமா இதைத்தான் ஊர் முழுக்க பேசிக்கிறாங்க அப்படின்னதும் என்ன பண்றது வெங்கடேஷ், இங்க பாருங்க ரத்னாவை எப்படி உங்க வீட்டுல கொண்டு விட்டனோ அதே மாதிரி அவளுக்கும் புரிய வச்சு அவளையும் கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டுல கொண்டு விடத்தான் போறான் அப்படின்னதும் ரத்னா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. கேட்டல அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து போனை வச்சிடுறாங்க. இங்க பாரு ஒழுங்கா கையெழுத்து போடு, நான் தூங்குறேன் அப்படின்னுட்டு வெங்கடேஷ் வந்து தூங்கினதும் ரத்னா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பரணியை தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு காலையில எழுந்திருக்காம படுத்துட்டே இருக்காங்க. அப்ப இசைக்கு வந்து மதனி என்ன ஆச்சு அப்படின்னதும், ஏய் என்னால இயலாம இருக்குடி, நீ போய் வேலையை பாரு அப்படின்னதும், இல்லையே நீ சும்மா ஏலான்னெல்லாம் சொல்ல மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு உடம்ப வந்து தொட்டு பாக்குறாங்க. பார்த்தா காய்ச்சல் அடிக்குது. இதை பார்த்து நம்ம இசைக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐயோ என்ன இது இப்படி காய்ச்சல் அடிக்குது, இரு நான் டாக்டரை வரவழைக்கிறேன் அப்படின்னது, ஏய் நானே ஒரு டாக்டர் அதெல்லாம் பரவாயில்ல நான் வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்து டாக்டருக்கு ஃபோன் போட்டு எங்க மதனிக்கு காய்ச்சல் அடிக்குது உடனே வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா டாக்டரோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு டெலஸ்கோப்போட யாரு வரானா நம்ம சண்முகம். ஓஹோ இவர் தான் நீ சொன்ன டாக்டரா அப்படின்னு பரணி வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி காட்டுங்க, உங்களுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்முகம் வந்து கண்ணு நாக்கு வாயெல்லாம் வந்து தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. டே போதும் போதும்டா அப்படின்னு பரணி வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி நான் மருந்து மாத்திரை எழுதி தரேன், இதை வேளா வேலைக்கு போடுங்க அப்படின்னுட்டு நம்ம சண்முகம் வந்து சுக்கு காஃபி அதே மாதிரி தண்ணி அப்படிலாம் எழுதுறாங்க. எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பரணியும் படிச்சு பார்த்துட்டு ஓஹோ இதான் உன்னோட மருந்து மாத்திரையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா இல்ல, இதை விட சிறந்த ஒரு வைத்தியம் இருக்கு இந்த காய்ச்சல் போறதுக்கு. வசூல் ராஜா படத்துல ஒரு வைத்தியம் பண்ணுவாங்க, பண்ண உடனே அது எந்த நோயா இருந்தாலும் போயிடும் அப்படின்னதும் ஐயோ அண்ணன் பொண்ணு எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னுட்டு இசக்கி ஓடினதும் என்னடா அது எனக்கு தெரியாத வைத்தியம் எனக்கு சொல்லி தரவே இல்லையே அப்படின்னதும் நான் இப்ப சொல்றேன்ல கண்ணை மூடிட்டு கையை தூக்கு அப்படின்னதும் பரணி வந்து கண்ணை மூடி கையை தூக்குறாங்க. பார்த்தா சண்முகம் வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. ஓஹோ இதான் உன்னோட வைத்தியமா, இங்க பாரு நான் வெளியில போகணும், எனக்கு காய்ச்சல் எல்லாம் சரியாயிடுச்சு விட்றா அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது நான் இருப்பேன் அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. விட்றா இங்க பாரு ரத்னாவுக்கு நைட்டு ஃபுல்லா ஃபோன் பண்ண அவ எடுக்கவே இல்லை, எனக்கு எட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னதும் அதனால கொண்டு விட்டுட்டு இப்ப நீயே பார்க்க போறேன்னு சொல்ற, இங்க பாரு நான் ஃபோன் பண்ணி எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை, அதான் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னதும் சரின்னு சண்முகம் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரத்னா வந்து அழுதுட்டே நடந்த எல்லா விஷயத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா கடலுக்கு வராங்க. கடல்ல வந்து குதிச்சிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.